ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை கொரட்டூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்து மூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று பிரதோஷ நாளை முன்னிட்டு மகான் பட்டினத்தார் ஆலயத்தில் annadhanam எழுநூற்று தொன்னூற்று இரண்டாம் நாளாக குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு தி ஜெயராஜன் ஒன்பது நான்கு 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 ஒன்று ஏழு ஐந்து ஆறு இரண்டு ஒன்பது. நன்றி, வணக்கம்.